கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ saree இருக்குன்னு நான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். இந்த செலக்ட் பண்ணுங்க வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்குற நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ளெயினாக வரும். உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டரில் வந்திருக்கு. இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில் வந்து டிசைன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு டிசைனில் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். கோல்டன் ஜரிலையும் சில்வர் ஜரிலையும் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டுமே காம்பினேஷனில் வந்து ரெண்டு பார்டர் வச்சு டபுள் ரெட்டப்பட்டா பார்டர் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. லாங் பார்டர் மாதிரி இருக்குது. இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே யூனிக்காக இருக்குங்க. உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஃபங்க்ஷன்ஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான saree வந்து ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. ஒரே கலர் போட்டிங்கனாலுமே இப்போ அவ்வளோ வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற ஒரு கலெக்ஷன்ஸ். ஆஃப் ஒயிட் கலரில் கங்கா ஜமுனா பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. லைட் பிங்க் வித் கிரே ரெட்டில் இந்த மேங்கோ டிசைன் கொண்டு வந்திருக்கோங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காப்பர் ஜரியில் இந்த லைன்ஸ் வச்சு கொண்டு வந்து. Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் இந்த செட்டிநாடு காட்டன் saree தாங்க பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சாய் டெக்ஸில் நிறைய டைம் போட்டிருக்கோங்க. ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஸ்டாக் அவுட் ஆகிடும். இப்போ நிறைய பேர் வந்து ஃபெஸ்டிவல்ஸ், இப்போ பொங்கல், நியூ இயர் இதெல்லாம் வருது இல்லைங்களா, இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செட்டிநாடு காட்டன் saree வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபரோடு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செட்டிநாடு காட்டன் saree. உங்களுக்கு பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ளெயினாக வரும். உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டரில் வந்திருக்கு. இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில் வந்து டிசைன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு டிசைனில் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுங்க. அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கவுண்ட் சாரீங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியமான ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி ஜரியில் இது வந்து கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு இதோட ஷைனிங் பார்த்தாலுமே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபினிஷிங் அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதோட சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு தான் வருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் saree. சாரியோட ரேட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோங்க. Saree 2 saree எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாரியோட ரேட்டு 1099 மட்டும்தாங்க. ஃபெஸ்டிவல்ஸ்க்காக இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன் saree. உங்களுக்கு வேணும்னா நம்மக்கிட்ட வந்து மேட்சிங் ப்ளவுஸ், கலம்காரி ப்ளவுஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. எல்லாத்துக்குமே வந்து மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எந்த ப்ளவுஸும் செட் ஆகாது. இந்த மாதிரி கலம்காரி ப்ளவுஸ் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க மேட்சிங்காக. எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ளவுஸோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் வரும். 1 மீட்டர் ப்ளவுஸுங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரிலையும் சில்வர் ஜரிலையும் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டுமே காம்பினேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்டிங்காக இது போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு கோல்டன் ஜரி சில்வர் ஜரி ரெண்டுமே சேர்ந்த மாதிரியான ஒரு saree இது. இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. இந்த saree collections purple கலரில் மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. கீழே ஒரு பார்டர் டபுள் இந்த ரெட்டப்பட்டா பார்டர் மாதிரி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் மட்டும் வந்திருக்குங்க. கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீனில் வந்து ரெண்டு பார்டர் வச்சு டபுள் ரெட்டப்பட்டா பார்டர் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. லாங் பார்டர் மாதிரி இருக்குது. இந்த saree நல்ல ஒரு பீகாக் க்ரீன் கலருங்க. டார்க் க்ரீன், டார்க் கோகோ சாக்லேட் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் வீவிங்கில் கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜரி வந்து எங்களுக்கு வேண்டாங்க, இந்த மாதிரி த்ரெட்டில் கொண்டு வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே யூனிக்காக இருக்குங்க உங்களுக்கு. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ். இந்த கலர் காம்பினேஷனுமே பாருங்கள், ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது, யூனிக்காக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ளவுஸ் பேபி பிங்க் மாதிரி இருக்குது. அதில் உங்களுக்கு ஒரு பர்பிள் கலரில் வருதுங்க. இது வந்து பிளெயினாக இருந்தாலுமே இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஃபங்க்ஷன்ஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான saree வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். வித் உங்களுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா க்ரே கலர் போட்டிங்கனாலுமே இப்போ அவ்வளோ வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற ஒரு கலெக்ஷன்ஸுங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் மெரூன் டார்க் க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர் வச்சு வந்திருக்கு. இந்த பார்டருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு லோட்டஸ் டிசைன் மாதிரி வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. ஆஃப் ஒயிட் கலரில் கங்கா ஜமுனா பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. Light pink with grey colour, ரொம்ப அழகான ஒரு கலர். க்ரேலங்க, இது பிளாக் கலரில் இருக்குது. பார்த்துக்கங்க, நிறைய பேர் வந்து கேட்பீங்க இது என்ன கலருன்ட்டு. Light pink with light black colour மாதிரி ஒரு ஷேடில் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கங்கா ஜமுனா பார்டரில் வந்திருக்குங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா மேட்சிங் ப்ளவுஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு கலர் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு பிஸ்கெட் கலர் மாதிரி இருக்குங்க. அதில் வந்து டார்க் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து இந்த பார்டர் வந்து ரொம்பவே யூனிக்காக இருக்குங்க. இங்கே பாருங்கள் இந்த பார்டர் டிசைன். இப்போ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மோஸ்ட்லி 99% உருவம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப யூனிக்கான ஒரு மேங்கோ டிசைன் மாதிரி போட்டு இங்கே ஒரு சக்கரம் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோல்டன் ஜரி வந்து ரொம்ப ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் இந்த டைம் வந்திருக்குங்க. ஒரு light green with dark green கலருங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற எல்லா கலருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே யூனிக்காக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த கலர் செலக்ட் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல, அந்த மாதிரி ரொம்ப ஒரு யூனிக்கான கலரில் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ப்ளவுஸுமே நம்மக்கிட்ட மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப அழகான கலரில் கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்கள், நெக்ஸ்ட்டு சாரீ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கங்கா ஜமுனா பார்டரில் வந்திருக்கு. நல்ல ஒரு dark rani pink with Ramar green கலரில் இருக்குங்க இந்த சாரீ. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா கங்கா ஜமுனா பார்டரில் வந்திருக்கு. மேட்சிங் ப்ளவுஸுமே பாருங்கள், கோல்டு கலர் மாதிரி இருக்குங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு த்ரெட்டில் இந்த மேங்கோ டிசைன் கொண்டு வந்திருக்கோங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காப்பர் ஜரியில் இந்த லைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப யூனிக்காக இருக்கும். இது வியர் பண்ணும்போது இது சிம்பிளாக இருக்குங்க இந்த லைனு. ஆனால் இது வந்து வியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் மெரூன் கலர். உங்களுக்கு செட்டிநாடு காட்டனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடு இருக்குங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். இதோட ஸ்பெஷலே அதுதாங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்கள், இதுவுமே வந்து அதே மாதிரி ஒரு மேங்கோ டிசைன்ஸ் தான். இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ ஒரு டபுள் ஷேடாக இருக்குன்னு. உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரசன்ட் க்ரீன் பார்டரில் வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் நேவி ப்ளூ வித் நல்ல ஒரு பிங்க் கலருங்க, மெஜந்தா கலர் மாதிரி இருக்குது. இது வந்து நம்மளுக்கு பட்டு சாரியில் வர கலர் காம்பினேஷனில் இந்த கலர் கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இந்த லைன்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்குங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது இந்த கலரு. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஒரிஜினலாகவே நீங்கள் உங்களுக்கு சில்க் சாரீ எப்படி இருக்கோ அந்த மாதிரியான ஒரு வியூவில் இருக்குங்க. இந்த இது வந்து ஒரிஜினல் பட்டு சாரீ மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன்லும் இந்த லுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒரிஜினல் உங்களுக்கு சில்க் சாரீ மாதிரியான ஒரு வியூவில் இருக்குது. இருக்கும் பிக் பார்டர் வச்சுருக்கோங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பார்டர் வருதுங்க க்ரீன் கலரில். அதே பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து அந்த இந்த க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துட்டு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியில் ஒரு பெரிய பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சு நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கோவிலுக்கு, மேரேஜுக்கு இதுக்கெல்லாம் வந்து வியர் பண்ண ரொம்ப உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Sai Texக்கு வந்து ஆள் வந்து ஸ்டாஃப் தேவைப்படுறாங்க. உங்களுக்கு யாருன்னா கோயம்புத்தூரில் பீளமேடில் ஆள் யாருன்னா இருந்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஃபுல் டைம் பார்ட் டைம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இது பாருங்கள், நல்ல உங்களுக்கு ஒரு மெஹந்தி க்ரீனில் இருக்குங்க. இது வந்து கங்கா ஜமுனா பார்டரில் வந்திருக்கு. டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு வேறு கலர் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலருமே டிசைனுமே ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால உங்கள்கிட்ட நான் வந்து ஃபாஸ்ட்டாக காட்டிட்டு வரேன். ஏன் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து வீடியோ வந்து லென்த்தாக போகுங்க. நம்மளுக்கு டபுள் ஷேடில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஷைனிங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இது என்ன கலர் சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலைங்க. அந்த மாதிரி ஒரு ஷைனிங்கில் இருக்குது இந்த சாரீ. ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து பர்பிள் கலரில் உங்களுக்கு வந்து காப்பர் ஜரியில் வச்சு கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பார்டர் தாங்க வந்திருக்கு. கீழே உங்களுக்கு பெரிய பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். பேபி பிங்க் கலருங்க. அதில் வந்து உங்களுக்கு லைட் பர்பிள் கலரில் கொண்டு வந்திருக்கோம். அதில் இங்கே வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஹார்ஸு, லயன், எலிஃபேண்ட், பீகாக் இந்த மாதிரி டியர் எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குங்க, அழகாக இருக்குது. இந்த மாதிரி சாரியெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களை எல்லாருமே வந்து திரும்பி பார்ப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு டிசைனுங்க. அது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரிலேருந்து ஒரு சின்ன லைன்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்கோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் வச்சுருக்குங்க. Light pink with purple colour combinations ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஹைலைட்டடாக இருக்குது இந்த சாரீ. இந்த சாரியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. வந்து லைட் பிங்க் சாரீ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே லைட் பிங்க் கலரில் நிறைய காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் உங்களுக்கு ஒரு மாதிரி லோட்டஸ் ஃப்ளவர் டிசைன் வச்ச மாதிரி கொண்டு வந்திருக்கோம் கான்ட்ராஸ்ட் கலரில். இதே லைட் பிங்க்கில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 சாரீ மேலே காட்டிகிட்டு இருக்கோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான வெரைட்டியில் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலருமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான கலர்ஸ் தாங்க. நம்ம பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் போடும்போது எல்லாருமே பார்த்திங்கன்னா எப்படின்னே எனக்கே தெரியல, ஒரு கலர் கரெக்டாக எடுத்துக்கிறீங்க, அதே கலரை ரிப்பீட்டாகவே எல்லாருமே கேட்குறீங்க. நிறைய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஒரு கலர் பார்த்திங்கன்னா ஹிட் ஆகுதுங்க. பீகாக் க்ரீனுங்க, டபுள் ஷேடில் இருக்குது. உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது இந்த சாரீ. இந்த பார்டர் போர்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்க்கிள் டிசைனில் கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து இந்த சர்க்கிள் டிசைன் தாங்க இதுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு சாரீலுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு யூனிக்கோடு கொண்டு வந்திருக்கோம் நம்ம இன்றைக்கி. இந்த சாரியில் பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிளில் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்திருக்குங்க. இந்த சாரியோட பாடி போர்ஷனுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஷைனிங்கான ஒரு க்ரீன் வித் ப்ளூ ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டபுள் டோனில் இருக்குங்க. பார்டர் போர்ஷன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்லேயே வந்து ஒரு கொடி டிசைன் மாதிரி கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கொடி டிசைன் பாருங்கள், நல்ல அழகான ஒரு கொடி டிசைனில் கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கு கீழுமே பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு இந்த சின்ன ஒரு டிசைன் மாதிரி கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்பவே இந்த கீழே இருக்கிற இந்த ஸ்மால் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த பார்டருக்கு ரொம்பவே யூனிக்காக அழகாக இருக்குங்க. இது இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல வீடியோவில். இங்கே நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிநாடு காட்டன் நல்ல ஒரு டபுள் ஷேடில் இருக்குங்க சாரீ. நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு இந்த மாதிரி லைட்டிங்கில் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூனிக்காக இருக்குங்க. உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குது, சாரீ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாரீ வாங்கினவங்களும் சாரீ எப்படி இருக்குது, உங்கள் ரிசீவ் பண்ணது எப்படி வந்திருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பாருங்கன்னா உங்களுக்கு லைட் ப்ளூ, ஸ்கை ப்ளூவில் உங்களுக்கு நல்ல ஒரு பீகாக் ப்ளூ கலர். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக் கோல்டன் ஜரியில் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே மேலே பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த டிசைன் தாங்க உங்களுக்கு இந்த சாரியே உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிக்கும். டார்க் ஆஷ் கலரில் இருக்குங்க இந்த சாரீ. ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான யூனிக்கான கலர். இந்த கலர்லாம் நீங்கள் தேடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கலர் நீங்கள் வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எங்கே போய் தேடினாலும் கிடைக்காது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் நம்ம Sai Texல மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான பீகாக் டிசைனுங்க. இந்த பீகாக் டிசைன் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். த்ரெட்லேயே உங்களுக்கு இந்த பீகாக் கொண்டு வந்திருக்காங்க. கீழேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பர்பிள் கலர் பார்டர் ரொம்ப ஹைலைட்டடாக வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. நம்ம இன்றைக்கி Sai Texல கொண்டு வந்திருக்க ஒவ்வொரு சாரியுமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொன்றும் ஒன்றை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்றுமே பார்த்தீங்கன்னா ஒன்று பார்க்கும்போது அதை விட அது நெக்ஸ்ட்டு அழகாக இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா அதை விட நெக்ஸ்ட்டு இன்னொன்று இன்னும் அழகாக இருக்குது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒவ்வொரு கலெக்ஷனுமே ரொம்பவே அழகான ஒரு யூனிக் கலெக்ஷனோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட பல்லு பாருங்கள், ரொம்ப அழகாக ஒரு ரிச் லுக்கோடு இருக்குது இந்த பல்லு. நெக்ஸ்ட்டு சாரீ பாருங்கள், ப்ளூ கலர் உங்களுக்கு பீகாக் ப்ளூ வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு சர்க்கிள் டிசைன் வச்ச ஒரு கோல்டன் ஜரியில் வச்ச ஒரு சாரீங்க. நீங்கள் சாரீ வந்து எந்த சாரீ வேணுமோ கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளால் கொடுக்க முடியும்.
மஸ்டர்ட் எல்லோ கூட கிடையாதுங்க, ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்குது. உங்களுக்கு பார்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் க்ரீன் கலர். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் வந்து ஒரு திலகம் ஷேப் மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. கோல்டன் ஜரியில் ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபெஸ்டிவலுக்காக பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம், நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ போட்டு ஒரு ஒன் டேலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக்குமே காலி ஆகிடுது. அதுக்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரியில் நிறைய கலெக்ஷன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே யூனிக்கான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 சாரியோட ரேட்டு 1099 மட்டும்தாங்க. யூனிக்கான ஒரு லைட் ஆரஞ்சு கலரில் கொண்டு வந்திருக்கோங்க. இதோட பார்டருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக் கோல்டன் ஜரியில் கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ரெண்டு சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டருமே வச்சு வந்திருக்கு. நம்ம Sai Texல லாஸ்ட்டாக நம்ம வந்து நியூ இயருக்கு ஒரு வீடியோ, ஜான்வரி 1 அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டோம் இல்லைங்களா? அதில் வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 பேர்த்துக்கு ஃப்ரீ saree இருக்குதுன்னு நான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தேங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான, நிறைய பேர் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கமெண்ட்ஸு, எல்லா கமெண்ட்ஸுமே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எந்த கமெண்ட்ஸை செலக்ட் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு எல்லா கமெண்ட்ஸுமே ரொம்ப பெஸ்ட்டாக கொடுத்துருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு கமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு வேல்யூபிளான ஒரு கமெண்ட்ஸ் தாங்க. அதில் வந்து எது பெஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியாமல் தான் நாங்கள் எல்லாருமே வந்து எது செலக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தோம். சரி, வேறு வழி இல்லைன்றதுனால 2 பேரை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மனோன்மணி 6001, மனோன்மணி 6001, அப்புறம் VTG 131, VTG 131. இவங்க 2 பேரையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, இந்த செலக்ட் பண்ணுங்க வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்குற நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ் இதெல்லாம் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம Sai Tex சார்பாக வந்து கண்டிப்பாக வந்து saree வந்து சேருங்க. இதே மாதிரி நீங்கள் கொடுத்துருக்குற இந்த ஒரு சப்போர்ட்னால் நம்ம வீக்லி ஒன்ஸ் இந்த ஆஃபர் கண்டிப்பாக நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் வீக்லி ஒரு வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் 2 பெஸ்ட் கமாண்டுக்கு வந்து நம்ம ஒருத்தருக்கு நம்ம கொடுக்க போகிறோங்க. நம்ம வீடியோவை நீங்கள் ரெகுலராக பாருங்கள். ஆனால் எந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த ஆஃபர் saree வந்து ஃப்ரீ saree கொடுப்போம்னு தெரியாது. ஆனால் நீங்கள் 7 டேஸுமே கண்டினியூஸாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேருந்து நம்ம வந்து ஒரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து ஃப்ரீ saree free command நல்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு 2 பேர்த்த வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். அதனால் தொடர்ந்து நம்ம Sai Tex சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.